Stalin ஐயா கேட்கிறாங்க, நான் இந்த நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு. ஏங்க ஐயா போக மாட்டீங்கன்னா, Tamil Nadu ங்கிற பேரை சொல்லாம போயிட்டாங்க ஐயா, அதனால க- கண்ணு கண்ணுல தண்ணியா வருது, எப்படி நான் போய் எப்படி நான் Tamil Nadu டினுடைய பெருமையை நான் காப்பாத்துவேன் நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு போய். சரிங்க ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏன் போகல அப்படின்னு கேளுங்க. அதுக்கு என்ன கதை சொல்றாருன்னா, எங்க அப்பாவுடைய நினைவு நாள் பக்கத்துல வந்துருச்சு, அந்த ப்ரிப்பரேஷனுக்காக இருந்து அதனால அப்பா போகல. சரிங்க ஐயா பரவாயில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏங்க ஐயா போல? அப்ப ஃபாரின் போயிட்டேன் அப்படிங்கிறார். சோ இந்த முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் மூணு கூட்டத்துக்கு போகல என்ன அர்த்தம்? ஒரு பையன் ஸ்கூலுக்கே போக மாட்டான். ஒரு டீச்சர் அம்மா கேட்பாங்க, ஏன் தம்பி ஸ்கூலுக்கு போல அப்படின்னு. அம்மா வயிற்று வலி அப்படின்னு. இது வந்து திங்கக்கிழமை போன வாரம். இந்த வாரம் போக மாட்டான். ஏன் தம்பி போல? அம்மா முதுகு வலி அப்படின்னு. அடுத்த வாரம் போக மாட்டான். ஏன் போக? நீ பூரி சுட்ட பூரியில என்ன அதிகமா இருந்துச்சு, அதை சாப்பிட்டு எனக்கு வயிறு அப்செட் ஆயிருச்சு, நான் ஸ்கூல் வேன் ஏற மாட்டேன். எங்க வீட்டுல இந்த கதையெல்லாம் நான் பாக்குறேன்லங்க. இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சரியான ஒரு நபர்னா, ஒரு வீட்டிலே பள்ளிக்கூடத்திற்கு போவதற்கு அடம் பிடிக்கக்கூடிய குழந்தைக்கு சமம் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இதை தாண்டி நான் இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறேங்க. அங்க போனாருன்னா வண்டவாளம் தண்டவாளம் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது வந்துங்க ரூமை பூட்டிட்டு ஃப்ரண்ட்ல ஒரு ப்ராம்ப்டரை வச்சுக்கிட்டு அவர் ட்விட்டர்ல பேசுற வீடியோ கிடையாதுங்க. பயத்தின் காரணமாக மட்டும்தான் அவர் நித்தி ஆயோக் கூட்டத்திற்கு செல்லவில்லையே தவிர Tamil Nadu என்கின்ற பேரை பட்ஜெட்ல பயன்படுத்தல, அதுக்காக போல அப்படிங்கறதெல்லாம் கட்டுக்கதை. அதனால இவர் தெளிவா இருக்கிறார், போனா தானே மாட்டுவோம், போகாம இருந்தா எப்படி மாட்டுவோம்? இதை Tamil Nadu மக்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். Tamil Nadu மக்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஸ்கூலுக்கு போனா தானே பாஸ் ஃபெயிலு, போலினா ஆப்சென்ட் தானே, ஆப்சென்ட் தானே பெரிய ஆள் இல்ல. இவங்க செந்தில் கவுண்டமணி மாதிரி அண்ணன் நீ எயித்து பாஸ்னே நான் டென்த் ஃபெயில் அப்படிங்கிற மாதிரி ஆப்சென்ட்னு இருந்தீங்கன்னா அது பெரிய கெத்து தானே, ஃபெயில்னா தானே பிரச்சனை நம்ம ஊர்ல. ஆனா முதலமைச்சர் அவர்கள் செய்யக்கூடிய நாடகத்தை எல்லாம் தமிழக மக்கள் நன்றாக உற்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார். கொஞ்சம் மனசு வருத்தம் தான் நடக்கிற நிகழ்வுகள் எல்லாம் பார்த்து. பட் பர்சனலா நல்லா இருக்கு.
நிச்சயமா, ஏன்னா கேரளால வந்து யாருமே எதிர்பாராத ஒரு நிகழ்வு இது. இது வந்து இயற்கையின் சீற்றம். நானூறுக்கு நானூறு பேருக்கு மேல இது வரைக்கும் உயிரிழந்திருக்கிறாங்க. இதுல நிறைய பேர் வந்து காணாம போயிருக்கிறாங்க. ஸோ அது எத்தனை பேர் உயிரிழந்தாங்க அப்படிங்கிறது இன்னும் ஒரு சில வாரங்கள் ஆகும்னு நினைக்கிறேன் அதை முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்கு. இதுல என்ன ஒரு விஷயம்னா, இதுல கூட அரசியல் பண்றாங்களா அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப மனசு வருத்தமா இருக்குது. ஏன்னா நாடாளுமன்றத்துல வந்து அமைச்சர் வந்து சொல்றாரு, இது வந்து முன்னாடியே வந்து முன்னெச்சரிக்கையா அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ஆனா அந்த அரசாங்கம் கேட்கல அப்படிங்கிறாரு. ஆனா கேரளா அரசாங்கம் சொல்றாங்க எங்களுக்கு அந்த மாதிரியான எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வரல அப்படிங்கிறாங்க. ஸோ இது எது உண்மை அப்படின்னு தெரியல. எல்லாத்துலயும் இவங்க வந்து பாலிடிக்ஸ் பண்ணலாம். ஏன்னா மத்தியில இருக்கிற அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் ரெண்டு பேரும் வந்து அந்த கோஆபரேஷன் இல்லாம நிறைய பண்றாங்க. தமிழகத்திலயும் நம்ம வந்து பாக்குறோம். ஆனா மக்களை பாதிக்கக்கூடிய இந்த மாதிரி விஷயத்திலாவது இவங்க வந்து அவங்களுடைய அந்த பர்சனல் ஈகோ, அந்த பாலிடிக்ஸ் அதெல்லாம் தள்ளி எடுத்து வச்சுட்டு, ஏன்னா இன்னைக்கு நானூறு பேர் வந்து உயிர் இழந்திருக்கிறாங்க. அதாவது நைட்டு தூங்க போன மக்கள் வந்து காலையில காணும். அதாவது இது வந்து ஒரு கொடூரமான ஒரு செயல். அந்த நிலச்சரிவு அப்படின்னும் போது மக்கள் அப்படியே மண்ணுக்குள்ள புதையிறாங்க, தெரியல. ஏன்னா இது முன்னாடியே தெரியும் இந்த மாதிரி நடக்க போகுது அப்படின்னா அவங்கள எல்லாரையும் வேற எங்கேயாவது ரீலொகேட் பண்ணியிருந்தா இந்த அளவுக்கான ஒரு பெரிய இழப்பு வந்து வந்திருக்காது.
கண்டிப்பா.
ஸோ அதுக்குதான் மத்திய அரசாங்கம் பல துறைகள் வச்சிருக்கிறாங்க. ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க, ஆரஞ்சு அலர்ட் கொடுக்குறாங்க, எல்லோ அலர்ட் கொடுக்குறாங்க, இவ்வளவும் சொல்றாங்க. ஸோ அதை கூட நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு வந்து மாநில அரசுகள் வந்து மத்திய அரசுக்கு எதிராக செயல்பட்டதுன்னா இதுல பாதிக்கப்படக்கூடியவர்கள் பாமர மக்கள், பொதுமக்கள் அப்படிங்கறது மக்களும் வந்து புரிஞ்சுக்கணும்.
ரொம்ப சரியா சொன்னீங்க சார், ரொம்ப சரியா சொன்னீங்க. உங்களுடைய அரசியலுக்கு ஆஹ் சாமானிய மக்கள் ஒரு மிகப்பெரிய அளவிற்கு பகடைக்காயாக பயன்படுத்தி விட்டார்கள் அப்படிங்கிறது ரொம்ப மனசு வருத்தம். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய வீடுகளே பல வீடுகள் காணாம மண்ணுக்குள்ள புதைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு பாக்குறோம். ஒரு சில படங்களை பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்கும். ஒரு வீட்டுல அப்படியே படுத்துக்கிட்டே இருக்காங்க, அப்படியே இறந்து போயிருக்கிறாங்க. ஒரு ஒரு அம்மா வந்து குழந்தைய அப்படியே கட்டி புடிச்சிட்டு, நான் தன்னுடைய குழந்தைய எப்படியாவது காப்பாத்திர மாட்டோமான்னு அப்படி குனிஞ்சு கட்டி பிடிச்ச நிலையில அப்படியே ஒரு பிணங்கள் இருந்ததை சொல்றாங்க. ஒரு வீட்டுல கட்டில்ல படுத்துட்டு இருக்கிறாங்க, அதுக்கு மேல வந்து தலைமாட்டுல அவங்களோட புகைப்படம் இருக்கு. அந்த புகைப்படம் மட்டும் இன்னைக்கு வந்து செய்தியா வருது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஏன்னா காட்ஸ் ஓன் கண்ட்ரி அப்படின்னு அவங்க அவங்கள கிளைம் பண்ணுவாங்க. ஆனால் உங்களுக்கு தெரியும், அங்க இருக்கக்கூடிய பலர் பல நாடுகள்ல, நீ எந்த நாட்டுடைய ஏர்போர்ட்டுக்கு போனா கூட உங்களுக்கு தெரியும், அந்த ஏர்போர்ட்லயே வந்து அந்த கேரளாவினுடைய மக்கள் வந்து ஒரு மீனியல்ல இருந்து எல்லா வேலைகளும் எல்லா தரப்பு வேலைகளும் செஞ்சு கஷ்டப்பட்டு பொருள் ஈட்டிட்டு வந்து அங்க வந்து முதலீடு செஞ்சு தன்னுடைய குடும்பம் அழகா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினைச்சு ஏற்படுத்திய அந்த இது வந்து இவ்வளவு பெரிய லேண்ட் ஸ்லைடுல ஒரே நொடியில காணாமல் போகும் அப்படின்னு சொல்லி யாருமே நினைச்சிருக்க மாட்டாங்க. ஆஹ் இந்த இடத்துலதான் நீங்க சொல்றது வந்து அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்துல சொல்றாரு, நாங்க வந்து மூன்று நாட்களுக்கு முன்னாடியே வந்து ஒரு ஒரு அலர்ட் அவங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்ட்டு. இவங்க சொல்லல அப்படின்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னா இந்த துறையானது உங்களுக்கு அவர்களுக்கு அனுப்பின எல்லா நோட்டிபிகேஷனும் இவங்களுக்கு வந்து ப்ரூஃபா இருக்கும். இன்னைக்கு வந்து யாரு தப்பு செஞ்சாங்கன்றது இல்ல. சரி, சென்ட்ரல் கவர்மெண்டே உங்ககிட்ட சொல்லாம போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஸ்டேட்ல ஒரு வெதர் இருந்திருப்பாங்கல்ல, ஒரு வெதர் கமிட்டி இருந்திருக்கும். நமக்கு வந்து அந்த அபிஷியல்ஸ் இருந்திருப்பாங்க, அவங்க உங்களுக்கு இன்டிமேட் பண்ணிட்டே இருந்திருப்பாங்கல்ல. சோ அந்த இடத்துல இவர்கள் வந்து அதை கவனமாக, ஏன்னா நமக்கு வந்து பாடம் நிறைய இருக்குது, இதுக்கு முன்னாடி இப்படி நடந்ததே இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. உத்தரகண்ட்ல இருந்து ஹிமாச்சல்ல இருந்து இந்த மாதிரி ஊட்டி கொடைக்கானல்ல இருந்து எல்லா இடங்களிலும் மழைக்காலங்கள்ல இந்த மாதிரி நிலச்சரிவு ஏற்படும். அப்ப அந்த நிலச்சரிவு ஏற்படும் பொழுது எப்படி வந்து ஜப்பான்ல பூகம்பம் வந்து ஒரு சாதாரணமா நடக்கிற விஷயம், அஹ் அப்ப வந்து அவங்க எப்படி அதுல இருந்து நம்ம தற்காத்து கொள்றதுன்றத வந்து பிராக்டிஸ் பண்றாங்களோ அந்த மாதிரி இவர்கள் எல்லாமே நிறைய வந்து மலை சரிவுகள்ல இருக்கக்கூடியதுதான். அந்த கேரளாவே நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ அவங்களுக்கு அதை நம்ம செஞ்சிருக்க வேண்டியது நம்மளுடைய கடமையாக இவங்களுக்கு இருந்திருக்கணும்ல. ஏன்னா நீங்க வந்து கேரளாவை பாத்தீங்கன்னா காங்கிரசும் கம்யூனிஸ்டும் தான் மாத்தி மாத்தி ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. சோ அப்படி இருக்கக்கூடிய இடத்துல அந்த மக்களுக்கு நீங்க என்ன இது வரைக்கும் செஞ்சீங்கன்றது இருக்குல்ல. இதுல கூட பாருங்க, நேத்துக்கு நீங்க சோசியல் மீடியால பாத்திருப்பீங்க, இந்த ரெண்டு மூணு நாளா ஆஹ் வந்து பிரியங்கா காந்தியும் ராகுலும் வந்து அங்க போய் வந்து வயநாட்டுல போய் பாக்குறாங்க அப்படின்னு. எப்போ சம்பவம் நடந்து நாலஞ்சு நாளைக்கு பிறகு, அதுவும் எங்க தள்ளி நின்னு ஒரு மேடை மாதிரி இருக்கிற இடத்துல ஏறி நின்னு பாக்குறாங்க. ஆனால் அங்க இருக்கக்கூடிய அமைச்சர், கேரளாவிலிருந்து அஹ் உள்ள அமைச்சர் இருப்பாங்கல்ல, இவங்கதான் நமக்கு இவங்க குடுக்கலன்னு வச்சுக்கோங்க, ஆனால் கூட அந்த அமைச்சர் கீழே நின்னு மக்களோட மக்களா அந்த அஹ் ராணுவ வீரர்களோட சேர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, இந்த மாதிரியான இயற்கை சீற்றம் நடக்கிற இடத்துல இந்த அரசியல்வாதிகள் வந்து போகாம இருந்தாலே நல்லா இருக்கும். ஏன்னா ராணுவ ராணுவ வீரர்கள் வந்து அவங்களுடைய உயிரை பணையம் வச்சு அவ்வளோ பேர் வந்து அவ்வளோ ஆக்டிவா வேலை செய்யறாங்க.
ரொம்ப சரியா சொன்னீங்க சார்.
நிறைய பேர் வாலண்டியர்ஸ் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. ஸோ இவ்வளவும் பண்ணும்போது இந்த மாதிரி அரசியல்வாதிகள் அங்க போய் போட்டோ ஷூட் எடுக்கணும். ஏன்னா இப்ப பாத்தீங்க அப்படின்னா வயநாட்டுல வந்து இப்ப அவரோட எம்பி பதவியை வந்து அவர் ராஜினாமா பண்ணிட்டு அடுத்தது அவங்க சகோதரிக்கு கொடுக்க போறாரு. சோ இங்க இந்த நேரத்துல சகோதரியை கூட்டு போய் அந்த இடத்துல ஒரு படம் காமிக்கணும், ஒரு போட்டோ ஷூட் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே வந்து ஒரு இழிவான ஒரு ஒரு செயல். சோ இந்த நேரத்துல அவங்க போகாம இருந்தா நல்லா இருக்கும். ஏன்னா இவங்க போறாங்க அப்படின்னா இவங்களை சுத்தி ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் வந்து பாதுகாப்புக்கு போறாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க அந்த மீட்பு பணியை வந்து டெம்பரவரியா நிறுத்த வேண்டி இருக்கும், மக்கள் போக முடியாது, எவ்வளோ வந்து அஃபெக்ட் ஆகுது. இந்த போட்டோ ஷூட் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பெரிய என்ன சொல்றது, இந்த கொரோனா மாதிரியான ஒரு வியாதி மாதிரி ரொம்ப வேகமா பரவுது. இது தொடங்கின இடம் எங்க அப்படின்னா இவங்க சொல்லக்கூடிய அந்த திராவிட மாடல், எங்க போனாலும் போட்டோ எடுக்கிறது, சைக்கிள்ல போறதை வந்து வீடியோ எடுக்கிறது, இது வந்து இவங்களுக்கு பழக்கம் ஆயிடுச்சு. முதல்வர் எடுக்க ஆரம்பிச்சு, அப்புறம் அவருடைய குடும்பம் எடுக்க ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் அது வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் வரைக்கும் போயிடுச்சு.
<laughs>
தமிழ்நாட்டுல ஒரு ஐபிஎஸ் அதிகாரி சைக்கிள் ஓட்டிக்கிட்டு போனா அது ஒரு பெரிய சோசியல் மீடியால வரும். ஏன்னா ஒரு அதிகாரி சைக்கிள் ஓட்டிட்டு போறாங்கன்னா அவன் பின்னாடி யார் வீடியோ எடுக்கிறான்?
கரெக்டா அவங்க வீடியோ எடுப்பாங்க, நிப்பாங்க, போஸ்ட் கொடுப்பாங்க, ஒரு ஒரு ஆங்கிள் அப்படின்னா இது வந்து நீங்க வந்து முன்னாலேயே பிளான் பண்ணி வைக்கிறீங்க. சோ இது வந்து ஒரு வியாதியா வந்து ப இவ்வளோ நடக்குது. மக்களுக்கு Tamil Nadu ல நிறைய தேவைகள் இருக்கு. ஆனா முதல்வருடைய மகனுக்கு முக்கிய தேவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு Chennai க்குள்ள கார் ரேஸ் நடத்தணும். இதுக்கு பல நூறு கோடிகள் வந்து செலவு பண்றாங்க. அதாவது ரோடே கிடையாது, நிறைய பகுதியில ரோடு கிடையாது, குண்டும் குழியுமா இருக்கு. மழை வந்ததுன்னா தண்ணி போறதுக்கு வழி கிடையாது. இந்த நேரத்துல இவங்க ஃபார்முலா ரேஸ் கார் நடத்தலன்னு எந்த பொதுமக்கள் வந்து போராட்டம் நடத்தினாங்க? எனக்கு ரேஸ் காரை நடத்துங்கன்னு யாராவது கேட்டாங்க?
சார் இது பொதுமக்களுக்காகவே இல்ல சார். என்ன சார் நீங்க தப்பா பேசுறீங்க? பொதுமக்களுக்காகவே இது கிடையாது. இது அவருடைய பிடித்தமான நண்பர்களுடைய கம்பெனிக்காகவும் அவருடைய விருப்பத்துக்காகவும் ஏற்கனவே வந்து அந்த ரோடுக்கு உள்ளதுக்கு செலவு பண்ணி அப்ப வந்து ஃபார்முலா ரேஸ் நடத்த முடியாம போய் இப்ப திரும்பவும் நாற்பது கோடி ரூபாய்க்கு மேல அங்க செலவு பண்ணி, அதுவும் வந்து நம்ம பாக்குறோம். ஆஹ் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, ஆஹ் அங்க இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள்லாம் நிர்பந்திக்கப்படுறாங்கன்ட்டு. Annamalai அவர்கள் சொல்றாங்க, அங்க இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் மிரட்டப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் டிக்கெட்ன்றாங்க. சரி, அவங்க குடுக்கற காசை எதுல குடுக்கணுமா அப்படின்னா, நான் ஒரு செய்தியில படிச்சேன், கார் ரேஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படின்னு நீங்க ஒரு கா ஒரு அக்கௌண்டே ஓபன் பண்ணி ஒரு கம்பெனியே ஓபன் பண்ணி எல்லாம் பண்றாங்க.
Annamalai அவர்கள் அவருடைய அந்த போஸ்ட்ல வந்து போட்டிருக்காரு, அந்த பேன் கார்டு நம்பர் வரைக்கும், அந்த பேன் கார்டோட இமேஜ் வரைக்கும் போட்டிருக்காரு. இந்த தொழிலதிபர்களை மிரட்டி ஒவ்வொரு கம்பெனிஸும் குறைஞ்சது இருபத்தஞ்சு லட்சத்துல இருந்து ஒரு கோடி, ரெண்டு கோடி, ஐந்து கோடி வரைக்கும் மிரட்டப்பட்டு காசு வாங்குறாங்க. இந்த காசு எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பிரைவேட் கம்பெனிக்கு போகுது. ஏன்னா நீங்க ஒண்ணு பண்ணலாம், நீங்க கார் ரேஸ் நடத்துற அளவுக்கு தரமான ரோட போட்டுட்டு, நான் பாரு இவ்வளவு தரமான ரோட போட்டிருக்கேன், இந்த ரோட்ல ஃபார்முலா காரே ஓட முடியும் அப்படின்னு நீ காமிச்சு அப்படின்னு வச்சுங்களேன், அது வந்து உனக்கு பெருமை.
சார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சார், யூபில ஒரு இடத்துல அந்த மாதிரி பண்ணாங்க.
யூ யூபியில வந்து அவங்க பிளைட்டை லேண்ட் பண்றதுக்காக ரோடு போடல, ஹைவேவை போட்டுட்டு நான் போட்டிருக்கிற இந்த ரோடுல, இந்த குவாலிட்டி ஆஃப் ரோட்ல இந்த ஃபைட்டர் ஜெட்டு கூட லேண்ட் பண்ண முடியும்னு காமிச்சாங்க. அது வந்து உனக்கு பெருமை. நீ ஓகே, நீ வந்து இப்ப Chennai யில இருந்து பூக்கடையில இருந்து நீங்க வந்து தாம்பரம் வரைக்கும் ரோட போடுங்க, இந்த ரோட்ல ஃபார்முலா கார் ஓட்ட முடியும் அப்படின்னு ஒரு ரெண்டு ஃபார்முலா கார் டிரைவரை கூட்டிட்டு வந்து அவனுடைய அந்த எல்லா டேலண்டையும் காட்ட சொல்லுங்க, ரோடு டேமேஜ் ஆகலன்னு காமிங்க, இதுதான் திராவிட மாடுதல், இதுதான் எங்க அப்பன் போட்ட ரோடு அப்படின்னு பெருமையா உதயநிதி சொன்னார் அப்படின்னா அது வந்து ஒரு சேலஞ்சிங்கா இருக்கும். ஒரு வருஷம் போடுங்க, தாம்பரம் வரைக்கும் போடுங்க, அடுத்த வருஷம் போடுங்க, தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு வரைக்கும் போடுங்க, அடுத்தது இன்டர்னல் ரோடெல்லாம் போடுங்க, இன்டர்னல் ரோட போட்டு அது உள்ள பைக் ரேஸே வைங்க.
நான் போடுற ரோடெல்லாம் இவ்வளவு தரம், நான் பைக் ரேஸ் வைக்கிறது என்னுடைய இன்டென்ஷன் இல்ல, ஆனா நான் போட்டிருக்க ரோடு இந்த தரம்னு மக்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் இதை நடத்துறேன் அப்படின்னு சொன்னா உன் தாத்தாக்கு பெருமை, உன் அப்பனுக்கு பெருமை. ஆனா நீ மக்களுடைய பணத்தை எடுத்து யாரையோ நீ சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக, உன் கூட இருக்கிறவன் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காக மக்கள் பணத்தை இந்த அளவுக்கு வீணடிக்கிற அப்படிங்கிறது மக்கள் வந்து யோசிக்கணும் மேடம். இதெல்லாம் ஒரு குடும்பமே நான் நினைச்சதை தான் செய்வேன் ஒரு ஸ்டேட்லன்னு சொல்லுதுன்னா, நாங்கெல்லாம் படிச்சவங்க, எங்களுக்கு வந்து ரொம்ப அறிவு இருக்கு, தமிழக மக்கள் தான் எல்லாத்துலயும் முன்னிலையில இருக்கிறோம்னு சொல்லக்கூடிய தமிழக மக்களுக்கு அறிவு எங்க போச்சு? கர்நாடகத்தில இருந்து வரக்கூடிய அந்த இளைஞன் ரொம்ப தெளிவா எடுத்து சொல்றாரு, ஃபர்ஸ்ட் எஜுகேஷன் பாலிசியில தான் வந்து இந்தி திணிப்பு இருந்தது, அந்த திணிப்பை கொண்டு வந்தது காங்கிரஸ். ஆனா இப்ப இருக்கக்கூடிய எஜுகேஷன் பாலிசியில நீ உன்னோட தாய்மொழியில ஐந்தாவது வரைக்கும் நீ அதுலதான் படிச்சு ஆகணும், மேண்டேட்ரி. அதுக்கப்புறம் நீ விருப்பப்பட்ட அதை எட்டாவது வரைக்கும் படிக்கலாம். மூணாவது மொழியா நீ விருப்பப்பட்ட மொழிய படின்னு சொல்லுது. எங்கேயுமே ஹிந்தி படிக்கணும்னு சொல்லல, ஹிந்தி திணிப்புன்னு சொல்லல. இதே விஷயம் தான் நீட்டுலயும் இதே மாதிரிதான் மக்களை வந்து மடைமாற்றம் பண்றது. ஒரு குடும்பம் அவனுடைய சுயநலத்துக்காக, அவனுடைய தேவைக்காக, அவன் கட்சிக்காரங்க நடத்துற அந்த மெடிக்கல் காலேஜுக்கு பிசினஸ் போகுது அப்படின்றதுக்காக நீட்டை எதிர்க்கிறான். ஆனா மக்களுக்கு எங்க அறிவு போச்சு? மக்கள் தானே யோசிக்கணும். அறிவில்லாத மக்கள் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு நான் வந்து Chennai யில மவுண்ட் ரோட்ல எனக்கு பிடிச்ச, என்னுடைய ஃப்ரெண்டுக்கு பிடிச்ச, ஆண் நண்பருக்கோ பெண் நண்பருக்கோ பிடிச்ச ஒரு ரேஸ மக்களோட காசுல பல நூறு கோடிகளை போட்டு நடத்துறேன்னு ஒருத்தன் வர்றான் அப்படின்னா மக்களை வந்து அவன் வந்து is taking them for ride. இத மக்கள் தானே புரிஞ்சுக்கணும்
சார், இன்னைக்கு மின்சார கட்டணம் கூட்ட மாட்டோம்னு சொன்னவங்க மூன்றாவது முறையாக கூட்டி இருக்கிறாங்க சார்.
முறையா.
இந்த மாசம் நான் பில்லு கட்டுறேன் சார். போ போன மாசம் வந்து என்னுடைய வீட்டு பில்லு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். இந்த மாசம் நான் கட்டியிருக்கிறது ஆறாயிரத்தி நூத்தி பதினேழு ரூபாய் சார்.
இல்ல, இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைகளை பேசுறதுக்கு தான் பாரத பிரதமர் வந்து எல்லா முதல்வர்களையும் கூப்பிட்டு அந்த நிதி ஆயோக் மீட்டிங்கை கூப்பிடுறாரு. சோ அதுக்கு தொடர்ந்து மூணு வருஷமா போல, ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு எக்ஸ்கியூஸ். இவர் சொல்லக்கூடிய காரணங்களை வந்து Annamalai அவர்கள் வந்து காரி துப்பி இருக்கிறார். நீட்டா சொல்லிட்டாரு. இவர் ஏன் போல அப்படின்னா, அங்க போனா இவருக்கு யார் என்ன கேட்டாலும் பதில் சொல்ல முடியாது. இங்க இருக்கிற மாதிரி ஒரு டேபிளுக்கு முன்னாடி உட்கார்ந்துட்டு முன்னாடி டிவியில போகும், அதை படிச்சு ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி அதை ஒரு நிமிஷத்துக்கு எடிட் பண்ணி அதை ட்விட்டர்ல போடுற காரியம் இல்ல. அங்க போனா எல்லாரும் பேசுவாங்க, ஒவ்வொரு துறையினுடைய அதிகாரிகள் வந்து கேள்வி கேட்பாங்க. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாத முதல்வர் தான் அதுக்கு போறதில்ல. கேட்டா இங்க சொல்றது நான் தான் போலியே அப்படின்னு. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொன்னாரு. அதாவது ஒருத்தன் ஸ்கூல்ல போய் எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகுறதை விட அவன் ஆப்சென்ட் ஆயிட்டானா அவன் பெருமையா சொல்லிக்கலாம்ல, நான் தான் எக்ஸாம் எழுதலையே அப்படின்னு. இன்னைக்கு எக்ஸாம் எழுத தகுதி இல்லாத, அறிவு இல்லாத, படிப்பறிவு இல்லாத ஒரு மனிதராகத்தான் நம்மளுடைய முதல்வர் இருக்கிறார் அப்படின்றது ரொம்ப தெளிவா சிம்பிளா மக்கள் புரிஞ்சுக்கிற அளவுக்கு அழகா சொல்லியிருக்கிறார் Annamalai. அதை மக்கள் கேட்கணும். அதை கே.
ஸ்டாலின் ஐயா கேட்கிறாங்க, நான் இந்த நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு. ஏங்க ஐயா போக மாட்டீங்கன்னா, Tamil Nadu ங்கிற பேரை சொல்லாம போயிட்டாங்க ஐயா, அதனால க- கண் கண்ணில் தண்ணியா வருது, எப்படி நான் போய் எப்படி நான் Tamil Nadu டினுடைய பெருமையை நான் காப்பாத்துவேன் நித்தி ஆயோக் கூட்டத்துக்கு போய். சரிங்க ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏன் போகல அப்படின்னு கேளுங்க. அதுக்கு என்ன கதை சொல்றாருன்னா, எங்க அப்பாவுடைய நினைவு நாள் பக்கத்துல வந்துருச்சு, அந்த ப்ரிப்பரேஷனுக்காக இருந்து அதனால அப்ப போகல. சரிங்க ஐயா பரவாயில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏங்க ஐயா போல? அப்ப ஃபாரின் போயிட்டேன் அப்படிங்கிறார். இந்த மனிதர் இந்தியாவினுடைய ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க வரும்பொழுது நித்தி ஆயோக் கூட்டம் முடிஞ்சிருச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மேல வர்றாங்க, அதற்கு முன்பே நித்தி ஆயோக்குடைய கவர்னிங் கவுன்சில் கூட்டம் முடிஞ்சிருச்சு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்ம விட்டுறலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு போல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கும் போல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு போல. சோ இந்த முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய முதலமைச்சர் மூணு கூட்டத்துக்கு போல என்ன அர்த்தம்? ஒரு பையன் ஸ்கூலுக்கே போக மாட்டான். ஒரு டீச்சர் அம்மா கேட்பாங்க, ஏன் தம்பி ஸ்கூலுக்கு போல அப்படின்னு. அம்மா வயிற்று வலி அப்படின்னு. இது வந்து திங்கக்கிழமை போன வாரம். இந்த வாரம் போக மாட்டான். ஏன் தம்பி போல? அம்மா முதுகு வலி அப்படின்னு. அடுத்த வாரம் போக மாட்டான். ஏன் போக மாட்டான்? நீ பூரி சுட்ட பூரியில என்ன அதிகமா இருந்துச்சு, அதை சாப்பிட்டு எனக்கு வயிறு அப்செட் ஆயிருச்சு, நான் ஸ்கூல் வேன் ஏற மாட்டேன். எங்க வீட்டுல இந்த கதையெல்லாம் நான் பாக்குறேன்லங்க. இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சரியான ஒரு நபர்னா, ஒரு வீட்டிலே பள்ளிக்கூடத்திற்கு போவதற்கு அடம் பிடிக்கக்கூடிய குழந்தைக்கு சமம் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். இதை தாண்டி நான் இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறேங்க. அங்க போனார்னா வண்டவாளம் தண்டவாளம் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது வந்துங்க ரூமை பூட்டிட்டு ஃப்ரண்ட்ல ஒரு ப்ராம்ப்டரை வச்சுக்கிட்டு அவர் ட்விட்டர்ல பேசுற வீடியோ கிடையாதுங்க. அவர் வீடியோ போடுவார் ட்விட்டர்ல அப்பப்ப. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய கட்டு இருக்கும், முன்னாடி ஒரு ப்ராம்ப்டர் வச்சிருப்பாங்க. அப்படியே முதலமைச்சர் அதை பார்ப்பாரு, டப் டப் டப்புன்னு படிப்பாரு, அதை ஐடி விங் எடுப்பான், டப்புன்னு கட் பண்ணி போட்டுருவான். அது நித்தி ஆயோக்ல லைவ். அத்தனை முதலமைச்சர்கள் முன்னாடி, செக்ரட்டரி முன்னாடி, இந்தியாவுடைய ஆளுமை மிக்க தலைவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு முதலமைச்சர் Tamil Nadu டை ரெப்ரசன்ட் பண்ணணும். பயத்தின் காரணமாக மட்டும்தான் அவர் நித்தி ஆயோக் கூட்டத்திற்கு செல்லவில்லையோ தவிர Tamil Nadu என்கின்ற பேரை பட்ஜெட்ல பயன்படுத்தல, அதுக்காக போல அப்படிங்கறதெல்லாம் கட்டுக்கதை. ஏன்னா எழுதி கொடுத்து படிச்சா பரவாயில்ல, அது படிச்சிடலாம். அதுக்கப்புறம் கேள்வி கேட்டா பதில் சொல்லணும்ல. நம்ம அண்ணனுக்கு அங்கதான் பிரச்சனை வரும். ஆனா போனோடனே opening remarks by Tamil Nadu chief minister M K Stalin Jeena opening remarks அடிச்சிடலாம், அது எழுதி கொடுப்பாங்க, செவன் மினிட்ஸ் அடிச்சு பிரிச்சுட்டு வந்துடலாம். ஒண்ணு இங்க ஐடிவி dmk சொல்லுவாங்க, தலைவரை பார்த்தியல்ல என்ன ரகம் பார்த்தியல்ல எப்படி பேசுறாரு, அதெல்லாம் ஓகே, அதுக்கு நாலு பேர் கை தட்டுவாங்க, அது முடிஞ்சிருங்க. இன்டராக்ஷன்ல மாட்டுவீங்கல்ல. ஒருத்தர் வந்து ஒரு ஒரு அமைச்சர் வந்து கேட்பாங்க, மத்திய அமைச்சர், எப்படிங்க சார் இருக்கீங்க Tamil Nadu டில், பரவாயில்லையாங்க சார், இன்ஃபன்ட் மோர்டாலிட்டி ரேட் எப்படி சார் இருக்கு, நாங்கள் ஹெல்த் மினிஸ்டர் ஜேபி நட்டா இருக்கு சார், ஏதாச்சும் இம்ப்ரூவ் பண்ணுமா? நம்மளுக்கு தெரியாது என்ன பேசுறதுன்னு. இல்லைங்க சார், நாங்கள் இந்த நித்தி ஆயோக்ல இருந்து நான் சிஇஓ பிவிஆர் சுப்பிரமணியம் ஐயா பேசுறேன், Tamil Nadu டில் எங்கேயாச்சும் சவுத் Tamil Nadu டில் எல்லாம் எம்ப்ளாய்மெண்ட் இல்லைன்னு சொல்றாங்க, தமிழிசைக்கு அடிக்கடி கம்ப்ளைண்ட் பண்றாங்க, Tamil Nadu டில் ஃபுல்லா நீர் வேளாண்மையே போயிருச்சுங்கிறாங்க, அதுக்கு என்ன சார் பண்ணலாம்? நம்மால் பதில் சொல்லணும்ல. அதனால இவர் தெளிவா இருக்கிறார், போனா தானே மாட்டுவோம், போகாம இருந்தா எப்படி மாட்டுவோம்?
இதை தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஸ்கூலுக்கு போனா தானே பாஸ் ஃபெயிலு, போலினா ஆப்சென்ட் தானே. ஆப்சென்ட் நாங்க பெரிய ஆள் இல்ல. இவங்க செந்தில் கவுண்டமணி மாதிரி அண்ணன் நீ எயித்து பாஸ்னே, நான் டென்த்து ஃபெயிலுனே அப்படிங்கிற மாதிரி ஆப்சென்ட்னு இருந்தீங்கன்னா அது பெரிய கெத்து தானே. ஃபெயில்னா தானே பிரச்சனை நம்ம ஊர்ல. ஆனா முதலமைச்சர் அவர்கள் செய்யக்கூடிய நாடகத்தை எல்லாம் தமிழக மக்கள் நன்றாக உற்று பார்த்து கொண்டிருக்கிறார்.
அதாவது கேட்டுட்டு கை தட்டிட்டு போனா மட்டும் போதாது. ஏன் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரியலனா கூட அட்லீஸ்ட் உங்களுக்கு தெரிய வைக்கிறதுக்கு ஒருத்தர் முயற்சி செய்யறாங்க. பல பேர் அதை பத்தி பேசுறாங்க. இப்பயாவது உங்களுடைய அந்த கண்ணை திறங்க, காதை திறந்து கேளுங்க, வாயை திறந்து பேசுங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்றாங்க. அதாவது நாடாளுமன்றத்துல போயிட்டு ஒருத்தருடைய ஜாதியை நீங்க வந்து ஏன் தெரிஞ்சுக்கணும் பெருமையா பேசுறாங்க. இதே அத்தை அம்மா இதே வேலைதான். அதாவது இங்க ஒண்ணு சொல்றதா, இங்க எதெல்லாம் அவங்க பண்ணுவாங்களோ அங்க அங்க போன உடனே இதெல்லாம் நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றது. இவங்க அப்படி சொல்றாங்க. ஆனா அவங்களுடைய அண்ணனே ஒருத்தரை கேக்குறாரு, நீ எந்த ஜாதிப்பா? அமைச்சர் கேக்குறா, நீ எந்த ஜாதி? இங்க இருக்கிற எல்லா திமுக காரணம் தமிழகத்துல இருக்கிற எல்லா அரசியல்வாதியும் எதை பண்ணாலும் ஜாதியை பார்த்துதான் பண்றான். அவனுடைய வேட்பாளரை போடும் போதே அவன் எந்த ஜாதி, அவன் ஊர்ல போட்டா அவனை போட்டா எவ்வளவு ஓட்டு வரும்னு கேட்டுதான் அதை வச்சுதான் போடுறான். ஆனா இவங்க வந்து ஜாதியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஏன் ஆசைப்படுறீங்க?
சார், இண்டி கூட்டணியில அல்வா குடுக்கறதுக்கு வந்து அங்க ஓபிசி இல்ல, எஸ்சி இல்ல, எஸ்டி இல்லன்னு அங்க ஜாதியை பேசின இவர்கள் ஸ்கூல் பிள்ளைகள் மனசு வரைக்கும் ஜாதிய பத்தி பேசுறதும் ஜாதி வன்மத்தை இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறதும் தான் இந்த திராவிட மாடலோட பலனா இருக்கு சார். போன வாரம் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த சண்டைக்கு முந்தின அந்த வாரத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா இருபது பிள்ளைகளுக்கு மேல திருநெல்வேலி பகுதியில ஜாதிய பத்தி பேசி அவர்களுடைய பள்ளிக்கூட சுவத்துல வந்து ஒரு கேஸ்ட் இன்னொரு கேஸ்ட பத்தி எழுத, இன்னொரு கேஸ்டுக்காரன் அந்த காஸ்டுக்காரனை பத்தி எழுத, சண்டை வந்து மிகப்பெரிய அளவிற்கு அது வன்முறையா வெடிக்கிற சமயத்துல அந்த ஹெட் மாஸ்டர் நீங்க பாத்திருப்பீங்க, இதுக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனை காஞ்சிபுரம் பக்கத்துல நாலு நாளைக்கு முன்னாடி நடந்து ரெண்டு பசங்களை தடுக்க போன ஒரு தற்காலிக ஆசிரியர் மண்டைய உடைச்சு அஞ்சு தையலோட வந்து நின்னாரு சார்.
ஆசிரியரை மண்டைய
அவருக்கு பணி பாதுகாப்பு கூட கிடையாது. ஏன்னா நீங்க வந்து பதினாலாயிரம் வேகன்சியை ஃபில் பண்ணாம வச்சிருக்கிறீங்க. மாச சம்பளம் அஞ்சாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய், பன்னெண்டாயிரம் ரூபான்னு அவங்க எடுக்கிற நேரத்துக்கு தகுந்த மாதிரி சம்பளத்தை கொடுத்து வச்சிருக்கிற ஆசிரியர் அவருடைய மனசாட்சிக்கு ஒப்ப அந்த பிள்ளைகளுடைய சண்டையை விளக்க போய் அஞ்சு தையலோட தலையில தையல் போட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. திருநெல்வேலியில இருபது பிள்ளைகளுக்கு மேல போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி பதினோரு பிள்ளைகள் மேல கேஸ் புக் பண்ணி அந்த பிள்ளைகளை வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில கொண்டு போய் விடுற அளவுக்கு இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல இந்த ஜாதிய வன்மம் இருக்கு. இவர்கள் வந்து நீங்க ஜோதிமணி அக்கா வந்து பாராளுமன்றத்துல அனிதான்ற பெண்ணு வந்து நீட்ல நீ இறந்திருந்தான்னு சொன்னா கூட பரவாயில்ல, அங்க நீ என்ன சொல்ற, அனிதா நேம்டு தலித் கேர்ள்.
இது வந்து இது இதை விட ஒரு கேவலமான ஒரு அரசியல் ஒருவரால் எப்படி செய்ய முடியும்? அர ஜாதிய பேசாத ஜாதிய பேசாதம்ப, ஆனா நாடாளுமன்றத்துல உங்களுக்கு சாதகமாக ஒரு விஷயம் வரணுங்கும் போது அந்த இடத்துல நீங்க ஜாதிய பேசுவீங்க. இன்னைக்கு அரசியல்ல இருந்து பொது வாழ்க்கைக்கு ஜாதி வந்து, பொது வாழ்க்கையில இருந்து கல்லூரிக்கு வந்து, கல்லூரியில இருந்து, ஏன்னா கல்லூரின்னு ஏன் சொல்றேன்னா நீங்க பாத்திருப்பீங்க எந்த ஒரு போராட்டத்திலயும் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் பசங்களும் கவர்மெண்டுடைய சட்டக்கல்லூரி மாணவர்களும் தான் முதல்ல வந்து நிப்பாங்க. அதற்கு பிறகு இன்னைக்கு பள்ளிக்கூட அளவு வரைக்கும் ஜாதி போயிருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு இந்த திராவிட மாடல் பொறுப்பேற்கணும். கொஞ்சமாவது இந்த பொதுமக்களுக்கு எதிர்கால சந்ததியினர் மேல, தன்னுடைய பிள்ளைகள் மேல அக்கறை இருந்தது அப்படின்னா சிந்திக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா மேடம். ஏதாவது நீங்க இந்த இப்ப இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து எதை பத்தி அக்கறை இருக்கோ இல்லையோ, உண்மையிலேயே அவங்களுடைய குழந்தைங்க மேல அவங்களுடைய குழந்தைங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா இதெல்லாம் யோசிச்சுதான் பார்க்கணும். நீங்க வந்து ஆசிரியர்களை பத்தி சொன்னீங்க. இந்த ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களுமாவது யோசிக்கணும். ஏன்னா இவங்க எல்லாம் படிச்சவங்க, ஆசிரியர்களுக்கு அறிவு இருக்கும், படிச்சவங்க. அரசு ஊழியர்கள் நம்ம நல்லா படிச்சதுனாலதான் அரசுல வேலை கிடைக்குது. இவங்க யோசிக்கணும், இவங்களை என்ன சொல்லி ஏமாத்துனாங்க, எத்தனை பேருக்கு நீங்க வந்து பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவோம்னு சொன்னாங்க, இன்னைக்கு வரைக்கும் பண்ணிருக்கிறாங்களா, இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். இது யோசிச்சு அவங்களா அவங்களுடைய அறிவு கண்ணை திறந்தா மட்டும்தான் தமிழகத்துக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும். அது கிடைக்கணும்ன்றதுதான் நம்மளுடைய நோக்கம். அதுக்குதான் நம்ம வந்து இது திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது ஒரு காலம் நினைவேறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.